நண்பர் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். உங்கள் பட்சிகள் அரசு தொழில் செய்யும் பொழுது, ஊன் தொழில் செய்யும் பொழுது, அதிகார பட்சியாக செயல்படும் பொழுது இந்த மாதிரி ஒரு சார்ட் வரைஞ்சிக்கோங்க. சார்ட்டை ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு இதில் நட்சத்திர ஐங்கோணம் வரைஞ்சி உள்ள ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி எழுதி அது கீழே உங்கள் கோரிக்கை எழுதுங்க. அப்படி எழுதி நீங்கள் டெய்லி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கை 48 நாட்கள் நிறைவேறும். சாதாரணமாக உங்கள் பட்சி நேர உங்கள் பட்சி அதே அதிகார பட்சியாக ஊன் தொழில் செய்யும் நேரத்தில் நீங்கள் செய்கிறது 100% வெற்றி அடைஞ்சால் இந்த மாதிரி செய்கிறது வந்து 500% வெற்றி அடையும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுற்றி இன்னும் பவர் கிடைக்கிது, சுற்றி சூலாயுதம் போட்டுக்கோங்க. வாழ்த்துக்கள்.